Aum Shree shreem. வணக்கங்க. ஒரு சின்ன அவசர பதிவு. இன்றைய நாள் ரொம்ப சிறப்பான நாள். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதற்கு பல அற்புதமான அரிய ஒரு வாய்ப்பு நமக்கு உண்டு. இதை மைத்ரேய முகூர்த்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுஷ நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரத்தில் வருகிற ஒரு குறிப்பிட்ட லக்னத்தை நாம் இதை மாதிரி சொல்வோம். இதை பற்றிய விரிவான தகவல்கள் முந்தைய மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நான் கொடுத்துருக்கிறேன். அதாவது அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசியில் வருது. அதனால் இன்றைய நாள் அனுஷ நட்சத்திரத்தில் எப்போ விருச்சிக லக்னம் வருது அந்த நேரம்தான் மைத்ரேய முகூர்த்தம். அதாவது கடன் அடைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் கடனை அடைத்தால் நிறைய கடனெல்லாம் தீந்து போயிடும். உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கூட அதில் கொடுக்கலாம். இல்லை ஒரு பகுதியாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கடன் முற்றிலுமாக தீரும். அதே போல் அஸ்வினி நட்சத்திரம் வருகிற நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நாளில் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், ஏன்னா அது மேஷ ராசிங்கிறதுனால அந்த லக்னம் எப்போ வருதோ இதுதான் ஃபார்முலாங்க. இதையொட்டி தான் உங்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் என்கிற ஒரு காலத்தை நிர்ணயம் பண்ணுறாங்க. சரி, இன்றைக்கி இந்த நேரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரவு ஒரு ஏழு முப்பத்தாறுலேருந்து ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. பொதுவாக நம்ம மக்கள் எல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் யாருக்குமே பணம் கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொழுது போய் விளக்கு வச்சு நாம் காசு கொடுக்கறதும் நாம் தவிர்த்துடுவோம். அது அவரவர்கள் விருப்பப்படி செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த மைத்ரேய முகூர்த்த நாளில் கடன் அடைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு பணம் அந்த கடன் மட்டும் இல்லைங்க. ஒரு மனிதர்களாக பிறந்த நமக்கு மூன்று வித கடன்கள் இருக்குது. தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன். இது முக்கியமான கடன்கள். இதையெல்லாம் தீர்த்தாலே நமக்கு இந்த மாதிரி கடன்கள் வராது. அப்போ நாம் தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன் இதெல்லாம் எப்படி செய்யலாம்? பித்ரு கடனை நாம் சரி பண்ணோன்னா பெரியவங்களுக்கு, இறந்தவங்களுக்கு, பித்ருக்களுக்கு பூஜை செய்கிறது, அந்த படையல் போடுறது, தர்ப்பணம் பண்ணுறது, இப்படி. இதே மாதிரி தான் தேவ கடன், ரிஷி கடன் நம்ம சுவாமி வழிபாடுகள் மூலமாகவோ தான தர்மங்கள் மூலமாகவும் நாம் செஞ்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த வகையில் இந்த நாளில் இந்த நேரத்தில் நாம் செய்கிற தான தர்மங்களும் பூஜா பலன்களும் நமக்கு அளப்பரிய பலன்களை தரும்.
சரிம்மா, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை எனக்கு கொடுக்க முடியாது, நான் ஒரு பேங்க்கில் வாங்கியிருக்கேன், இந்த நேரத்தில் கொடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் எந்த பேரோ எந்த பேங்க்கோ இல்லை ஒரு தனி நபராக கூட இருக்கலாம். வெள்ளிக்கிழமை கொடுக்க முடியாதுன்னா ஒரு மஞ்சள் பையோ இல்லை ஒரு மஞ்சள் கவரோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு பிரியாணி இலை, இந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் ரெண்டு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், இதையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஐநூறு ரூபாவோ இல்லை அஞ்சாயிரம் ரூபாவோ இல்லை உங்கள் சக்திக்கு உங்களுக்கு என்ன கடனோ அதில் அட் ஒரு நூற்றில் ஒரு பங்கு அந்த மாதிரி நீங்கள் வைங்க. இல்லை ஆயிரத்தில் ஒரு பங்கு, உங்கள் சௌகரியந்தான். மனதார உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த கடனெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்குள்ளே நீங்கள் ஒரு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ கூட வச்சு ஒரு இடமா உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் எதுக்கு இந்த பே லீஃப், அதாவது அந்த பிரியாணி இலை, அந்த கற்பூரம், பச்சை கற்பூரம்லாம் வைக்கிறோன்னா, இது வச்சு அது பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குதுன்னு நிறைய ப பழைய பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது அந்த கடனுக்கு உண்டான காசு சீக்கிரம் அதுக்குள்ளே போய் அடங்கிரும். அதே போல் நீங்கள் இன்னொரு விஷயமும் செய்யலாம். உங்கள் பொண்ணோ பிள்ளைக்கோ கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா ஒரு மஞ்சள் பையில் இது கல்யாணத்துக்கு உண்டான காசு சேர்க்குறேன்னு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பணத்தை இந்த மாதிரி நேரம், அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது இல்லைங்களா, இந்த கல்யாணத்துக்கு நான் காசு சேர்க்குறேன் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை போடுங்க. அதில் காசு சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். கூடவே இந்த பொருட்களையும் சேர்த்து அதில் வச்சுடுங்க. உங்கள் பொண்ணுடைய பேர் லக்ஷ்மியோ என்னவோ, லக்ஷ்மி கல்யாணத்துக்காக பணம் சேர்க்கிற அந்த எழுதிட்டு அந்த மஞ்சள் பையில் நீங்கள் வைங்க. இது குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, மஞ்சள் கலர் பை இருக்கணும். ஒரு மூக்குத்தியோ கம்மலோ வாங்கினா கூட நீங்கள் அதுக்குள்ளே வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நகையும் அதில் சேரும். இந்த மாதிரி நேரத்தை நீங்கள் இப்படி உபயோகப்படுத்திக்கலாம். பொதுவாக நாங்கள் பணம் நம்ம வாங்குறதோ கொடுக்குறதோ பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி முறையில் வாங்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நெஞ்சுக்கு பக்கத்தில் தான் மகாலட்சுமியை வச்சுக்கணுமே தவிர நம்மளுடைய பேண்ட் பின் பாக்கெட்லேயோ நம்ம சுடிதார் போடுற இடத்துலையோ அந்த மாதிரி இடத்துல மகாலட்சுமியை வைக்கக்கூடாது. மனசுக்கு பக்கத்தில், நெஞ்சுக்கு பக்கத்தில் லக்ஷ்மியை வச்சாதான் லக்ஷ்மிக்கு உண்டான மரியாதையை கொடுத்தீங்கன்னா தான் தனலக்ஷ்மியும் சகல லக்ஷ்மியும் நம்மக்கிட்ட சேருவாள். அததுக்குண்டான மரியாதை கொடுத்தா தான் அவங்க நம்மகிட்ட நிலைச்சும் நிற்பாங்க. இந்த பதிவுகளில் நிறைய விரிவாக பார்த்துருக்கோம். இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. வெளியே கொடுக்க முடியலன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அப்படியும் முடியலனாக்கா நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் பையில் போட்டு வச்சுட்டு அப்புறமா கொண்டு போய் கூட அதை கொடுத்துக்கலாம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.